ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆவாரம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க. இதில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பல விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோய், டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இதை எடுத்து பொடி பண்ணி வச்சுட்டு காலையில் ஃபஸ்ட்டு இந்த ஆவாரம்பூ டீ வச்சு குடித்தாங்க அப்படின்னு சொன்னால் சர்க்கரை நோய் அப்படிங்கிறதே சுத்தமாக இல்லாமல் போயிடுங்க. இது சர்க்கரை நோய் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இல்லாதவங்களும் இது வராமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் பல மருத்துவ குணங்களும் உண்டு. அதே மாதிரி ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் முகத்துக்கு மட்டும் இந்த பவுடரை அப்படியே போட்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேஸ் பேக் மாதிரி பல பலன்னு பண்ணிடும். அந்த அளவுக்கு வந்து இதில் இன்னும் பல மருத்துவ குணங்கள் இருக்குது, பல விதமான பயன்பாடுகள் இருக்குது. இது வெளியில் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் இது ஒரு பொக்கிஷம் மாதிரி, அந்த தங்கத்தை அப்படியே தூக்கிட்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி எடுத்து நீங்கள் கொண்டு வந்து வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. பல வகையிலையும் உங்களுக்கு யூஸாக இருக்குங்க. இன்னும் இது மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.